ஊருக்குள்ள உங்களை ஏசுறாங்க, ஒன்னா ரெண்டா சொல்லி பேசுறாங்க.
சரி. ஏ சின்ன புள்ள செவத்த புள்ள ஏ செவத்த புள்ள யாரு யாரு என்ன பேசுனாங்க, அடி என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாங்க.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், சொல்லு மச்சான். யப்பா.
இங்க யாரு யாரு என்ன பேசுனாங்க, அடி என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாங்க.
ஆ மச்சான், அழகு மச்சான், என் அழகு மச்சான்.
என்ன புள்ள சொல்லு புள்ள என்ன சொல்லு புள்ள.
ஆண்டிப்பட்டி அணிதா யாரு மச்சான்? இது அக்கா மொத்தம் பேசும் பேச்சு மச்சான்.
அத்த புள்ள அழகு புள்ள ஏ அழகு புள்ள ஆண்டிப்பட்டி அனிதா அக்கா பொண்ணு, அவ அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் சின்ன பொண்ணு.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், சொல்லு மச்சான். ஓகே. போடு.
திர திரனா திர திரனா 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 நானா ரகுதிக திரணா ரகுதிக திரணா ரகுதிக திரணா திரணா திரணா.
ஓ செல்ல மச்சான், நல்ல மச்சான், நல்ல மச்சான்.
என்ன புள்ள சொல்லு புள்ள என்ன சொல்லு புள்ள.
செல்போனில பார்த்த பேரு மச்சான், அந்த சிரிக்கி மாவ யாரு மச்சான்?
ஓஹோ ஓ கத்த புள்ள கருத்த புள்ள அடி கருத்த புள்ள சத்தியமா சொல்லுற கேளு புள்ள, அந்த சத்தியமா என் உயிர் தோழம் புள்ள.
என்ன மச்சான்? ஏய் ஏய், சரி. ஓஹோ, ம் நேச மச்சான், பாச மச்சான், ஏன் பாச மச்சான்.
என்ன புள்ள சொல்லு புள்ள ஆமா சொல்லு புள்ள.
உங்கையிலோ தேவின்னு சொல்லுறீங்க, என்னை ஏங்க வச்சு என் மச்சான் கொல்லுறீங்க.
ஓஹோ மாமன் புள்ள மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள கருமாரி தேவியத்தான் நினைச்சிருக்கேன், நம்ம கல்யாண தெரியும் தான் குறிச்சிருக்கேன்.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், சொல்லு மச்சான். ஆ.
நா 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 நா.
நா, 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 நா.
நா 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 நா.
நா, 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 நா.
நா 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 நா.
நா, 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 நா.
நா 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 நா.
நா, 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 நா.
நா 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 நா.
நா, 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 நா.
நா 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 நா.
நா, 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 நா,
நா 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 அப்பா ஆண்டவா, இவனை ஒரு பத்து நிமிஷம் மேடையில வச்சிருக்கேன், என்னை பஞ்சர் ஆக்கிட்டானே. யார் இவனை வீட்டுல வச்சிருக்கிறீங்கன்னு மட்டும் எனக்கு சொல்லுங்க. ஒரு அவார்டு கொடுக்கணும் அவங்களுக்கு. தம்பி வெறித்தனம்டா, வெறித்தனம் பண்ணிட்டேன். எல்லாரும் சூப்பரா அழகா ஸ்டெப் போட்டீங்க.
எல்லா குழந்தைகளுமே
எல்லாரும் சூப்பரா பண்ணீங்க.
எல்லா குழந்தைகளும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க வந்துட்டு படிப்புலயும் இதே மாதிரி சிறப்பா வரணும். அதே போல இந்த மாதிரி விளையாட்டுகளையும் சிறப்பா வரணும். ஆமா அப்படின்னு வாழ்த்தி கொண்டு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமே எல்லா குழந்தைகளுக்கும்.
சேர்ந்து நம்ம பிள்ளைங்களுக்கா ஒரு கை சூப்பர் தங்கம். எல்லாருமே பத்திரமா போயிட்டு அப்பா அம்மா உட்காந்துக்கோங்க, சரியா? ஓகே
ஓகே, எல்லா குழந்தைங்களும் போய் உங்க இடத்துல உட்காந்துக்குங்க. உங்களுக்காக அடுத்ததா புஷ்பா டூக்காக பாடின அந்த பாட்டு வருது அடுத்து, ஓகேவா? இப்போ வந்து குழந்தைங்க அப்படியே வியந்து பார்க்கிற மாதிரியான ஒரு ஆட்டக்கலை, நாட்டுப்புற கலைகளில மற்றொரு சிறப்பு நடனம் மரக்கால் நடனம். இது உங்களுக்காக முதல் அறிவித்தது மாதிரி.
எஸ், கடந்த இரண்டு பாடல்களையும் பாராட்டி மகா குரூப்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் மலேசியா கரகாட்டத்தை பாராட்டி ரூபாய் இருநூறு அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அக்கா ஆஃப் பண்ணியாச்சு.
நம்ம பாட்டு பாடி கூப்பிட்டாதான் ஒருத்தர் வருவாரு. கூப்பிட்டு பார்ப்போமா? ஊருக்கு நான் போறேன் வரே. ஒய்யார நட நடந்து ஊருக்கு நான் போறேன் வரே. ஒய்யார நட நடந்து ஊருக்கு நான் போறேன் வரே. அத்தை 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 ரத்தினமா ஆதரவு சொல்லலையே, ஆசை வார்த்தை சொல்லலையே, ஆதரவு சொல்லலையே, ஆசை வார்த்தை சொல்லலையே. ஒய்யா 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 நட நடந்து ஊருக்கு நான் போறவரே.
நல்லா எல்லாரும் சேர்ந்து ஒரு கைதல் கொடுக்கலாம். கலை மாமணி கோவிந்தராஜ் அவர்கள். ஆட்டா. அப்படித்தாங்கய்யா. ஐயா, ஏதாவது ஒரு குழந்தை கையில தூக்கிங்கய்யா. ஐயா, இந்த துபாயில பண்ணீங்களா அது மாதிரி. ஆ.
குளிச்சி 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 தலமுழுகி கோயிலுக்கு வரும் பொழுது, குளிச்சி தலமுழுகி கோயிலுக்கு வரும் பொழுது, கோயில் வாசலிலே உளுந்த வார்த்தை சொல்லலையே, உளுந்த வார்த்தை சொல்லலையே, கோயில் வாசலிலே உளுந்த வார்த்தை சொல்லலையே, உளுந்த வார்த்தை சொல்லலையே, குளிச்சு தலமுழுகி கோயிலுக்கு வரும் பொழுது.
வாழ வாழ கனிக்கரும்பே வலது கை சக்கரையே.
வாழ தனி கரும்பே வலது கை சக்கரையே.
ஏலா அடி ஏலா ஏலா கிராமே ஒண்ணு என்ன சொல்லி கூப்பிடுவேனா, என்ன சொல்லி கூப்பிடுவேன் அடி ஏலா கிராமே ஒண்ணு என்ன சொல்லி கூப்பிடுவேனா, என்ன சொல்லி கூப்பிடுவேன்.
வாழ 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 தனி கரும்பே வலது கை சக்கரையே.
சிறப்பாக தலையில அந்த சக்கரத்தை சுழற்றுகிற காட்சி இது உங்களுக்காக.
அஞ்சு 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 மாடி கட்டடமா, அஞ்சு மெத்த படுக்கைகளா,
அஞ்சு மாடி கட்டடமா, அஞ்சு மெத்த படுக்கைகளா,
பஞ்சு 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 மெத்த மேலிருந்து அஞ்சுறது எந்த காலம், அஞ்சுறது எந்த காலம்.
பஞ்சு மெத்த மேலிருந்து அஞ்சுறது எந்த காலம், அது அஞ்சு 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 மாடி கட்டடமா பஞ்சு மெத்த படுக்கைகளா, அஞ்சு மாடி கட்டடமா பஞ்சு மெத்த படுக்கைகளா, பஞ்சு மெத்த மேலிருந்து கொஞ்சுவது எந்த காலம், கொஞ்சுவது எந்த காலம், அந்த பஞ்சு மெத்த மேலிருந்து கொஞ்சுவது எந்த காலம், கொஞ்சுவது எந்த காலம். அடி ஒய்யார நட நடந்து ஊருக்கு தான் போறவளே, பொய்யார நட நடந்து ஊருக்கு தான் போறவளே, ஏ அத்தை ஏ அத்தை ஏ அத்தை மவரத்தினமே ஆதரவு சொல்லலையே,
ஆசவார்த்தை சொல்லலையே, ஆதரவு சொல்லலையே, ஆசவார்த்தை சொல்லலையே, ஆதரவு சொல்லலையே, ஆசவார்த்தை சொல்லலையே, ஆதரவு சொல்லலையே, ஆசவார்த்தை சொல்லலையே.
போட்டு. அன்பளிப்பு வழங்கிய அம்மா அவர்களுக்கு நன்றி. சூப்பர். அடுத்ததாக ஒரு கரகம் இல்ல, ரெண்டு கரகம் இல்ல, மூணு கரகம், நாலு கரகம் போடு. நாலு கரகத்தோட ஒரு சூப்பரான நடனம் கொடுக்கும். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க மக்களை. எல்லாரும் சேர்ந்து ஒரு சூப்பரான கைதட்டல். ஆஹா, ஸ்பீடு ஏத்தியாச்சு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க எல்லாரும். ஆ, ஆ. போட்டு நெருப்போடு விளையாடு ஆடுகிற மாதிரி ஒரு ஃபயர் பெர்ஃபார்மன்ஸ் இப்ப உங்களுக்காக கொடுக்க போறாங்க. அன்பளிப்பு அளித்துக் கொண்டிருக்கும் செல்ல
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா,
தலைமேல மணி மகுடம் என் தாய் தந்த பூங்கரகம்,
நிலையாக நிலைக்க வைக்கும் நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும்,
உன்ன நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வரந்தா மாரியம்மா.
காவல் நீதான் காளியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
மண்ணுக்குள் நீ நல்ல தாயம்மா, காற்றோ மழையோ பாரம்மா, வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க அன்புள்ளங்களை.
ஆஹா,
சிறப்பான தீ கரகத்தை
தங்க திருவடிய தொழுதோமே, இங்கு வனமுருக அழுதோமே.
இங்கே சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அன்பு மைத்துனர்
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
அன்பளிப்புகளை வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டு போட்டு நன்றி நன்றி நன்றி. அன்பளிப்புகளை அள்ளி கொடுத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நல்ல ஒரு கைதட்டல் கொடுத்தல எல்லாரும் சேர்ந்து.
கைதட்டி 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 சிறப்பாக ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை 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 அன்புள்ளங்களுக்கும் அந்த சிறப்பு நடனமான நாட்டுப்புற மரக்கால் நடனத்தை நமக்காக வழங்கிய அன்பு மைத்துனர் கலைமாமணி விருது பெற்ற தமிழ்நாட்டினுடைய உயரிய தமிழக அரசினுடைய உயரிய விருதான அந்த கலைமாமணி விருது பெற்ற அன்பு மைத்துனர் மதுரை கோவிந்தராஜ் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக கைதட்டி உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆமா, இதே மாதிரி இன்னும் நிறைவாக அந்த கருப்பசாமியாகவும் நம் முன்னே தோன்ற காத்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு சொல்லி இந்த வாய்ப்பினை நமக்கு தந்த செவலூர் ஊர் பொதுமக்கள் மற்றும் வாஸ்து விழா கமிட்டி செவலூரை சேர்ந்த அத்துணை அன்பு பெரியோர்களுக்கும் அன்போடு நன்றி பாராட்டி தொடரக்கூடிய பாடல் இது உங்களுக்காக. ஆரம்பத்திலே கேட்டது மாதிரி, ஆமா, புஷ்பா டூக்காக நாங்கள் பாடிய இப்பொழுது ஆமா நம்பர் ஒன் பாடலாக இருக்கக்கூடிய
ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல இப்ப அப்படியே வைப் ஆயிட்டு இருக்குது. நீங்க இன்ஸ்டாவை திறந்தாலே இந்த பாடல் தான் ஒலிக்கும். எஸ், நம்மளுடைய மக்கள் இசை கலைஞர்கள் நாட்டுப்புற இணையர் அண்ணன் செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி இணையர் அவர்கள் பாடிய அந்த புஷ்பா டூ திரைப்படத்திற்காக பீலிங்ஸ் பாட்டு இதோ உங்களுக்காக. பீலிங்ஸ் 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 பீலிங்ஸ்.
ஆமா ஒரு அதிரடியான பாட்டு, ஓ பரபரப்பான அந்த பாடலையும் இது உங்களுக்காக வழங்கி சிறப்பிக்கிற அன்புள்ளங்களை.
வெங்காய பச்சடி கலரி விரல் சுபையில வேர்வ முகத்தை முந்தானையில் துடைக்கு நேரத்துல
ஓ ஈர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசை பூரா என்ன மயக்கும் வேலையில.
உங்கள் மொழிகளை கொண்ட போடையில தலகடியோடடி சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொண்டவை அடிக்கையில
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
வந்துச்ச ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
மல்லிகை வானத்தை அம்புகளோ, அம்பிலி முனில நம்புகளோ, முள்ள மலர் மணி செண்டுகளோ, எட்டடி எத்தின வண்டுகளோ.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல
மரட்டு விரல இடுப்பு திருட்டு வேலை பக்கையில,
நீ குழந்தை சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டு நேரத்துல
அந்த எச்சி வாயில இச்சு வச்சு உச்ச கட்டையில, ஒத்தசைய நீ ஒரு கை நிட்டையில
கட்டுனவனுக்கு வக்கத்தை காட்டையில வந்துச்ச ஃபீலிங்ஸ், வந்துச்ச ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்ச ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
மல்லிகை வானத்தை அம்புகளோ, கண்கொண்ட தும்புகளோ, அம்பிலி மூடில நம்புகளோ, புஞ்சிரி தும்பிகளோ, உள்ள மலர் மலை செண்டுகளோ, நிம்மணி சுண்டுகளோ, எங்கடி எத்தின வண்டுகளோ, புஞ்சிரி துண்டுகளோ. மல்லிகை வானத்தை அம்புகளோ, கண்கொண்ட தும்புகளோ, உள்ள மலர் மலை செண்டுகளோ, நிம்மணி சுண்டுகளோ, எங்கடி எத்தின வண்டுகளோ, புஞ்சிரி துண்டுகளோ.
நன்றி நன்றி நன்றி. சிறப்பாக அந்த பாடலை கேட்டு மகிழ்ந்த அத்தனை அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அரங்கிலே தொடரக்கூடிய மற்றும் ஒரு சிறப்பானதொரு பாடல் காட்சி.
ஆமா.
அந்த வகையில அந்த பாடல் உங்களுக்காக. அதற்கு முன்னதாக ஒரு